Oh literature நேயர்களுக்கு வணக்கம். எம்டி வாசுதேவன் நாயர் சமீபத்தில் வந்து இந்த மண்ணிலிருந்து விடைபெற்று சென்று விட்டார். எம்டி வாசுதேவன் நாயர் அப்படின்போதே வந்து அவருடைய பேரை நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய படைப்புகள் எந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. இருந்தாலும் கூட இந்திய இலக்கிய உலகத்தின் துருவ நட்சத்திரங்களில் ஒருவர் எம்டி வாசுதேவன் நாயர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Mathrubhumi வார இதழின் ஆசிரியர், ஆசிரியராக பல ஆண்டுகள் பணியாற்றியவர். பத்திரிகை துறையில் மிகப்பெரிய சாதனைகளை புரிந்தவர். மலையாள இலக்கிய உலகத்தில் எண்ணற்ற எழுத்தாளர்களை உருவாக்கியவர். அவர் ஆசிரியராக இருந்த காலகட்டத்தில், அதாவது பத்திரிகை ஆசிரியராக இருந்த காலகட்டத்தில். அதுபோல் வந்து கல்லூரி ஆசிரியராக அவர் முன்னாடி பணியாற்றியிருக்காரு. அதுக்கு முன்னாடி இருந்த விஷயம், பத்திரிகை ஆசிரியராக இருந்த காலகட்டத்தில் நிறைய எழுத்தாளர்களை அவர் உருவாக்கி விட்டிருக்கிறார். அது பிறகு ஏராளமான நாவல்களை எழுதியிருக்கிறாரு, ஏராளமான சிறுகதைகளை எழுதியிருக்காரு. திரைப்படங்களுக்கு நிறைய கதை வசனம் எழுதியிருக்கிறார், படங்களை இயக்கியிருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. கேரளா சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர், தேசிய சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர், இலக்கியத்திற்காக அளிக்கப்படும் உயர்ந்த விருதான ஞானபீட விருதை பெற்றவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய சாதனைகளை தன்னுடைய காலகட்டத்தில் செய்தவர் எம்டி வாசுதேவன் நாயர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதிய நாலு கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மலையாளத்தில் எழுதினது வந்து பெரிய அளவில் பேசப்பட்ட புதினம் அப்படின்றது ஒன்று. காலம் அப்படின்றது வந்து பெரிய அளவில் பேசப்பட்ட இன்னொரு புதினம். ரெண்டாம் மூலம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் பேசப்பட்ட இன்னொரு புதினம். இதே மாதிரி மிகப்பெரிய பேசப்படும் படைப்புகளை உருவாக்கியவர் M T Vasudevan Nair. M T Vasudevan நாயருடைய பல படைப்புகளை நான் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறேன். நான் குறிப்பிட்டு கூறுவதாக இருந்தால் எம்டி வாசுதேவன் நாயர் எழுதிய மூன்று திரைக்கதை வசனம், மூன்று திரைப்படங்களுடைய திரைக்கதை வசனத்தை நான் மொழிபெயர்க்க சந்தியா பதிப்பகம் நூலாக வெளியிட்டிருக்கிறது. எம்டி வாசுதேவன் நாயரின் மூன்று திரைக்கதைகள் அப்படின்ற பேரில் வந்து ஒரு புத்தகம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த மூன்று திரைப்படங்கள் என்ன அப்படின்னா, ஒரு திரைப்படம் வந்து கன்னியாகுமரி, அது வந்து நடிகர் கமலஹாசன் மலையாளத்தில் ஆரம்ப கட்டத்தில் நடித்த திரைப்படம். கமலஹாசன் நடித்து பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு திரைப்படம். அந்த படத்தினுடைய இயக்குனர் K S Sethu Madhavan, M T Vasudevan Nair தான் கதை வசனம். ரீட்டா பாதுரி அப்படின்ற ஒரு நடிகை வந்து கமலஹாசனுக்கு ஜோடியாக அதில் நடித்திருந்தார். கன்னியாகுமரியில் வந்து ஒரு படகில் சென்று கடலுக்கு நடுவில் சிற்ப வேலைகளை செய்யக்கூடிய ஒரு சிற்பி கதாபாத்திரம் கமலஹாசன் அப்படின்னு பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு கதை அது. அது திரைப்படமாக வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. பதினாறு வயது நேரங்கள்லாம் முன்னாடி கமலஹாசன் மலையாளத்தில் நடித்த படம். அப்போ கமலஹாசனுக்கு வந்து மிகப்பெரிய கலை உலக பயணத்தை மலையாளத்தில் கேரள பட உலகில் உண்டாக்கி கொடுத்த திரைப்படம் கன்னியாகுமரி. அந்த நான் மொழிபெயர்த்த ஒரு திரைப்படத்தினுடைய திரைக்கதை வசனம் கன்னியாகுமரி. அதுக்கடுத்து நீலத்தாமரை அப்படின்னு ஒரு படம், நீலத்தாமரை நீலத்தாமரை அது எம்டி வாசுதேவன் நாயர் எழுதுனது தான். அது திரைப்படமாக வந்து ரவிக்குமார் அப்படின்னு சொல்லி கேரளாவில் வந்து ஒரு பெரிய கதாநாயகனாக அந்த காலகட்டத்தில் நடித்துட்டு இருந்தார். அவர் தான் கதாநாயகன். கதாநாயகியாக அம்பிகா நடித்த திரைப்படம். அது வந்து ஒரு இளமை ததும்பக்கூடிய ஒரு காதல் கதை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த நீலத்தாமரை படம் மக்களுடைய மனசில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஆரூடம் அப்படின்னு ஒரு இது, நெடுமுடி வேணு, லக்ஷ்மி, சீமா இவங்கெல்லாம் நடித்தது. படத்தினுடைய டைரக்டர் I V Sasi direct பண்ண படம். அது பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு திரைப்படம். அது ஆக்சுவலாக இந்த மூன்று படங்களையுமே நான் பார்த்துருக்கேன். அந்த மூன்று படங்களை பார்க்கும்போதே எனக்கு வந்து அந்த படத்தினுடைய கதையை எழுதிய மூன்று திரைப்படங்களுடைய கதைகளையும் எழுதிய எம்டி வாசுதேவன் நாயரின் மீது எனக்கு அளவற்ற மதிப்பும் மரியாதையும் உண்டானது. இது என்னென்னா, அந்த படங்களை பார்த்ததுன்றது ஒன்று, அதுக்கு பிறகு அது வந்து புத்தகங்களாக திரைக்கதை வசனம் புத்தகமாகவே மலையாளத்தில் வந்துருந்துச்சு. அப்போ எம்டி வாசுதேவன் நாயர் கதை எழுதுனா எவ்வளவோ படங்களை நான் பார்த்துருக்கேன். இருந்தாலும் கூட நான் தமிழில் வந்து ஆக்சுவலாக அவருடைய திரைக்கதை வசனம் இருக்கிற மாதிரி ஏதாவது புத்தகத்தை நம்ம மொழிபெயர்த்தா என்ன, புத்தகமாக கொண்டு வந்தால் என்ன அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ளே தோணுச்சு. அப்படி வரும்போது என்கிட்ட வந்து அவருடைய திரைக்கதை வசனம் புக்கு நிறைய புக்கு இருக்குது. அப்படி வரும்போது நான் அந்த மூணு கதைகளையும் செலக்ட் பண்ணேன். இந்த மூணையும் நம்ம மொழிபெயர்க்கலாமே அப்படின்னு நினச்சி இந்த மூணையும் ஒரே புத்தகமாகவே கொண்டு வந்துட்டால் கூட பெட்டர் அப்படின்ற மாதிரி நினச்சி நான் மொழிபெயர்த்தேன். அந்த புத்தகங்களை நான் பார்த்த திரைப்படங்களே திரைக்கதை வசனமாக புத்தகங்களை படிக்கும்போது எனக்கு மறுபடியும் அந்த திரைப்படங்களை பார்த்தது மாதிரியே என் மனசுக்குள்ளே தோணுச்சு. அதுக்கு பிறகு அது புத்தகமாக வந்து தமிழகத்தினுடைய நூல் நிலையங்கள்ல எல்லாம் அந்த புத்தகம் இருக்குது. இதுவரை நீங்கள் அதை இந்த படங்களை நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. இந்த படங்களை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அந்த படத்தை படங்களை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்கள். கமலஹாசன் வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து கன்னியாகுமரின்ற ஒரு படத்தில் எப்படி நடிச்சிருக்காரு அப்படின்றத பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பாருங்கள். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் கமலஹாசன் மலையாளத்தில் எப்படி நடித்திருக்கிறார், நீலத்தாமரை பாருங்கள். அதுக்கு பிறகு ஆரூடம் திரைப்படத்தை பாருங்கள். அப்படி பார்ப்பதற்கான சூழல் இல்லை என்றால் புத்தகத்தில் வந்து தமிழில் வந்து திரைக்கதை வசனத்தை படிக்கணும் அப்படின்னா நூல் நிலையங்களில் அந்த புத்தகங்கள் இருக்குது. நான் மொழிபெயர்த்த புத்தகம் அது படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் படியுங்கள். படிக்கும்போது எம்டி வாசவன் நாயர் மேலே உங்களுக்கு எனக்கு உண்டானதைப் போல் மதிப்பு மரியாதையும் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும். இதை தாண்டி எம்டி வாசவன் நாயர் எழுதிய இன்னொரு திரைக்கதை வசனம் ஒரு வடக்கன் வீரகாதை. ஒரு வடக்கன் வீரக்கதை அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். ஒரு வடக்கன் வீரகாதை மம்மூட்டி கதாநாயகராக நடித்த படம், மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம், நேஷனல் அவார்டு வாங்கிய திரைப்படம். அந்த திரைப்படத்தை ஹரிஹரன் இயக்கி இருந்தார். எம்டி வாசுதேவன் நாயருடைய கதை திரைக்கதை வசனம் அப்படி வச்சுக்கோங்களேன். ஹிஸ்டாரிக்கல் பேக்ட்ராப்பில் ஒரு கதை. அதில் சந்து அப்படின்ற கேரக்டரில் வந்து எம்டி வாசுதேவன் நாயர் படைத்த அந்த கதாபாத்திரத்தில் மம்மூட்டி கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருந்தார். மாதவி அந்த படத்தினுடைய கதாநாயகி. அப்படியே மாதவியினுடைய கலையுலக பயணத்தில் குறிப்பிடத்தகுந்த ஒரு படம் ஒரு வடக்கன் வீரகாதை. அந்த படத்தில் சுரேஷ் கோபியும் இன்னொரு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் அப்படின்னு வச்சுங்க. மிகப்பெரிய அளவில் வந்து மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் அது. அந்த திரைக்கதை வசனத்தை அந்த ஒரு வடக்கன் வீரகாதா அந்த படம் பார்க்கும்போது எம்டி வாசுதேவன் நாயர் ஒரு சிற்பி சிலையை செதுக்குவதைப் போல அந்த படத்தினுடைய திரைக்கதையை செதுக்கி இருக்கிறார் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினச்சேன். அதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள், இப்போ கூட அந்த படத்தை பார்த்தேன், அதுக்கப்புறம் அந்த திரைக்கதை வசனத்தை நான் மொழிபெயர்த்தேன், அது புத்தகமாக காவியா பதிப்பகம் வெளியிட்டது. அப்படி இதெல்லாம் வந்த பிறகு ஆக்சுவலாக யோசிச்சு பார்த்தா அந்த படம் பார்க்கும்போது பல இடங்களில் நான் வந்து அப்படியே அழுதுருக்கேன். அதே மாதிரி அந்த திரைக்கதை வசனத்தை மலையாளத்தில் படிக்கும்போதும் பல நேரங்களில் என் கண்களில் கண்ணீர் வந்திருக்கு. நான் மொழிபெயர்த்த அந்த புத்தகத்தை இப்போ வாசிக்கும்போது கூட அந்த கிளைமேக்ஸ்ன்றவங்கள உச்சக்கட்ட காட்சி அப்படின்னு இருக்கும், அதில் வந்து வரும்போது இப்போ கூட என் கண்ணில் கண்ணீர் வந்துடும். நான் டிரான்ஸ்லேட் பண்ணதான், நான் எழுதின வரிகள் தான் இப்போ கூட அதை எத்தனை தடவை படித்தா கூட என் என் கண்ணில் கண்ணீர் வரும். அது க அதை படித்தவங்க எல்லாருமே படித்தவங்க எல்லாருமே என் டிரான்ஸ்லேஷன் படித்தவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு இடத்துல நாங்கள் அழுதுட்டோம் சார்னு. எப்போ அந்த முடிய போகிற இடத்துல யாருன்னு கேட்டேன், ஆமாம் சார்னு. கண்ணா கட்டாயம் கண்ணீர் வரும். அது படித்தவங்க எல்லாருமே அழுவாங்க. That is M T Vasudevan Nair. அது எம்டி வாசுதேவன் நாயருடைய காலத்தை கடந்து அவர் வாழ்கிறாரு அப்படின்னா, காலத்தை கடந்து எத்தனை முறை படித்தாலும் எத்தனை தலைமுறை படித்தாலும் கண்களில் கண்ணீர் வர்ற அளவுக்கு அவருடைய ரைட்டிங் இருக்குன்னு தானே அர்த்தம். அது பிறகு இன்னொரு வந்து மஞ்சு அப்படின்னு, மஞ்சு மூட்டம்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அது மாதிரி மஞ்சு அப்படின்ற பேரில் எம்டி வாசுதேவன் நாயர் எழுதி இன்னொரு நாவல், அதை நான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். அது வந்து மூடு பனி அப்படின்ற பேரில் வந்து அது புத்தகமாக வந்திருக்கு. நக்கீரன் பதிப்பகம் அதை புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. அது வந்து ஒரு நைனிடால் ஏரி இருக்கு இல்லையா, அந்த நைனிடால் ஏரிக்கு பக்கத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதை. விமலா அப்படின்ற ஒரு பள்ளிக்கூட ஆசிரியை, டீச்சர், அவங்க வந்து அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இருக்கக்கூடியவங்க அவங்கள காதலிச்சுட்டு போன ஒரு இளைஞன், என்னைக்காவது ஒரு நாள் நான் வருவேன், அந்த பிறகு சீக்கிரமே வந்து நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டு போன இளைஞன் அதுக்கு பிறகு திரும்பி வரவே இல்லை. திரும்பி வராமலே என்னைக்காவது ஒரு நாள் அவன் வருவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த விமலா டீச்சர் அவனுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே இடத்துல அந்த ஏரியில், நைனிடால் ஏரியில் படகு ஓட்டக்கூடிய புத்து அப்படின்ற ஒரு இளைஞன், அவன் விஷயம் என்னென்னா, அவங்க அம்மா கூட வெளிநாட்டிலேருந்து டூரிஸ்டாக, அது டூரிசம் பிளேஸு, டூரிஸ்டாக வந்த ஒரு வெள்ளைக்காரர் ஆங்கிலேயன், அவங்க அம்மா கூட வந்து உடல் ரீதியாக உறவு கொண்டு பிறந்தவன் இவன் அந்த புத்து. அதனால் வந்து அவன் வந்து தாய் வந்து ஹிந்தி பேசக்கூடியவங்க, அப்பா வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த வெள்ளைக்காரர். அதனால் அந்த வெள்ளைக்காரனுடைய தோற்றம் இருக்கும் அவன்கிட்ட, இந்த புத்துக்கிட்ட. அவனை பொறுத்தவரை என்னன்னா, அவங்க அம்மா சாகிறதுக்கு முன்னாடி அப்பாவை அவன் பார்த்ததே கிடையாது. அவங்க அம்மா வந்து இறப்பதற்கு முன்னாடி அப்பாவுடைய ஒரு ஃபோட்டோ ஒன்று காமிச்சு, இதுதான் அவங்க அப்பா, அவர் திரும்பி வர்றேன்னு சொல்லிட்டு போனார், இதுவரை வரலை, எப்போ வேணாலும் அவர் வருவார், டூரிஸ்ட்டுகளில் ஒரு ஆளாக வருவார், நீ எப்படியாவது அப்பா என்னைக்கு வர்றாருன்றது பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இந்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அப்பா வருவார், அப்பா கூட நம்ம இணைவோம், அப்பா நம்மளை பார்ப்பாரு, நம்ம அப்பாவை பார்ப்போம் அப்படின்ற நினப்புல அவன் இருப்பான். இவ வந்து காதலன் நினைக்காம ஒரு வருவார், நம்மளை கூப்பிட்டு போவார், குடும்ப வாழ்க்கை நடத்துவாருன்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க விமலா. இப்போ அந்த ப கல்விக்கூடம் விடுமுறை, ப படித்தவங்க எல்லாமே பசங்க எல்லாமே ஊருக்கு போயாச்சு. இவங்க மட்டும் அந்த ஹாஸ்டலில் வந்து சோலோவாக தனியாக பேச்சு துணைக்கே ஆள் இல்லாமல் விமலா தங்கியிருப்பாங்க. அந்த படகுல புத்து ஓட்டக்கூடிய அந்த படகுல தான் அவங்க பயணம் செஞ்சு நைனிடால் ஏரியில் போவாங்க. சீசன் வரும், வெளிநாட்டிலேருந்து நிறைய பயணிகள் வருவாங்க, இந்தியாவினுடைய பல பகுதிகளிலிருந்து பயண பயணிகள் வருவாங்க.
தன்னுடைய காதலன் வருவான்ற எதிர்பார்ப்போடு விமலா இருப்பாங்க, தன் அப்பா வருவாருன்ற எதிர்பார்ப்போடு அவன் இருப்பான். சீசன் முடிஞ்சிரும், அந்த காதலனும் வரல, அப்பாவும் வரல. அப்போ புத்து வந்து விமலா டீச்சர்கிட்ட சொல்லுவான், டீச்சர் அவர் வரலையில அப்படின்னு. வரல. அதேமாதிரி எங்கள் அப்பாவும் வருவாருன்றத நான் நினச்சேன், எங்கள் அப்பாவும் வரல. பரவாயில்ல டீச்சர், அடுத்த சீசன் வரும்ல, அடுத்த சீசன்லையாவது அவங்க வருவாங்களான்னு பார்ப்போம். அடுத்த சீசன் என்ன, ஒரு வருஷம் கழிச்சு என்ற எதிர்பார்ப்போடு வந்து தன் காதலனை எதிர்பார்த்து விமலா டீச்சர், தன் தந்தையை எதிர்பார்த்து புத்து என்ற அந்த படகோட்டி. இதான் எம்டி வாசுதேவன் நாயர் எழுதிய இந்த கதை அப்படின்னு. அதை யோசிச்சு பாருங்க, இதாங்க காலத்தை கடந்து நிற்கிறதுன்னு. எம்டி வாசுதேவன் நாயர் எப்படிப்பட்ட ஒர்க்கை பண்ணியிருக்காரு. மஞ்சு, மூடு பனி, இதை வந்து பின்னாடி திரைப்படமாக ஆகும்போது எம்டி வாசுதேவன் நாயர் அவரே அந்த திரைப்படத்தை இயக்கினார். நந்திதா போஸ் மிகச்சிறந்த நடிகை, அவங்க தான் அந்த கதாபாத்திரத்தில் விமலா கதாபாத்திரத்தில் நடித்தாங்க. அவர் வந்து எம்டி வாசுதேவன் நாயரே சொல்கிறாரு, இதுவரை நீங்கள் கதை திரைக்கதை எழுதின படங்கள்லேயே உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாத்ருபூமி வார இதழுடைய ஒரு நேர்காணல், அதில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அவரை பேட்டி எடுத்து அப்படின்னு வரும்போது அதில் சொல்லியிருந்தார், நான் எவ்வளவோ படங்கள் எழுதியிருக்கேன், எல்லா படங்களும் வெற்றி பெற்றிருக்கு, பல படங்கள் விருதுகள் வாங்கியிருக்கு, பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு, மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஏதாவது ஒரு கதையை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் எனக்கு பிடிச்ச கதை மஞ்சு மூடு பனி, இதுதான் எனக்கு பிடிச்ச கதை அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அவருக்கு பிடித்த அந்த கதை, திரைப்படத்திற்காக உருவாக்கப்பட்ட அந்த கதையை, அந்த நாவலை, அந்த புதினத்தை நான் தமிழில் மொழிபெயர்த்து மூடுபனின்ற பேரில் அது வந்திருக்கு அப்படின்போது தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அது பிறகு வளர்த்து மிருகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதிய ஒரு குறுநாவல், அது கூட பின்னாடி படமாக வந்திருக்கு. வளர்த்து மிருகங்கள்ன்ற பேர்லேயே வந்திருக்கு. சர்க்கஸில் வந்து இருக்கக்கூடிய அந்த பெண்கள் பல வித்தைகள்லாம் செய்கிறாங்கல்ல பெண்கள் சர்க்கஸ் கூடாரத்தில், அப்படி வரும்போது பார் விளையாட்டுலேருந்து பல விளையாட்டுகள்லாம் செய்கிறாங்களே, அப்படி இருக்கக்கூடிய அந்த இளம் பெண்கள் இளம் வயதில் இருக்கும்போது அந்த பார் விளையாட்டு இதெல்லாம் இது பண்ணுவாங்க. ஒருவேளை அந்த பார் விளையாட்டுலேருந்து கீழே விழுந்து கைகாலெலாம் அடிபட்டு நோயாளியாகி இனிமேல் சர்க்கஸில் வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது, எந்த வித்தையும் செய்ய முடியாது அப்படின்போது யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்ற பேட்டர்னில் வந்து ஒரு காலத்தில் சர்க்கஸ் வித்தைகள் செய்வதில் கொடிகட்டி பறந்த அந்த இளம் பெண் இன்னைக்கு ஒரு நடுத்தர வயதை தாண்டி தூக்கி வீசி எறியப்பட்டு அப்படி எடுபடி வேலைகளை செஞ்சு அங்கே வாழ வேண்டிய நிலைமை அப்படின்றல. இவங்கெல்லாம் வளர்ப்பு மிருகங்கள், அதான் பேர் தமிழில் வந்து வளர்ப்பு மிருகங்கள், அங்கே வளர்ப்பு மிருகங்கள். இதையும் கூட நான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன், புக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி என்ன நிறையா உன் நினைவாகன்னு சொல்லிட்டு எம்டி வாசுதேவன் நாயர் எழுதிய கதை, மரணத்தின் சறுக்கல் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி வாசுதேவன் நாயர் எழுதிய கதை, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். இன்னும் பல சிறுகதைகள்லாம் நிறைய டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். எம்டி வாசுதேவன் நாயருடைய மிகச்சிறந்த சிறுகதைகளை இதையெல்லாம் தாண்டி எம்டி வாசுதேவன் நாயரை நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது இல்லையா, சில வருடங்களுக்கு முன்னால் சென்னையில் எனக்கு அமைந்தது. அதற்கு முன்னாடி வந்து அவருக்கு வந்து இந்த புத்தகங்கள்லாம் வெளியிடணும் அப்படின்னு வரும்போது அந்த மொழி உரிமை கேட்டு அப்படின்றதுல அதை அவர்கிட்ட வந்து நான் கடிதம் எழுதி அவர் எனக்கு பதில் எழுதி அந்த புத்தகங்களை வந்து நான் மொழிபெயர்த்து அது நூல்களாக வந்து அது பிறகு எம்டி வாசுதேவன் அவருக்கு அதை அனுப்பி இப்படின்ற விஷயங்கள்லாம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது பிறகு ஒரு எனக்கு கடிதம், அதில் ரொம்ப பெருமைப்படக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்குது. ஒரு தடவை நான் அவருக்கு கடிதம் எழுதிட்டேன். எழுதி ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் அதுக்கு பதில் இல்லை. ஒரு இருபது நாள் கழித்து தான் எனக்கு அவர்கிட்ட பதில் வந்துச்சு. அதுக்கு அவர் எழுதியிருந்தார், நான் வந்து என்னை மன்னிக்கணும்னு ஆரம்பத்தில். ஏன்னா நான் இதாகிட்டேன், ஜெர்க்காயிட்டேன். என்னன்னா எனக்கு உடம்பு சரியில்லாமல் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், மருத்துவமனையில் இருந்தேன். உங்கள் கடிதம் அந்த நேரத்தில் வந்துச்சு, அதனால் எனக்கு உடனே பதில் எழுத முடியலை. நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ தான் வந்தேன் ரெண்டு வாரம் கழித்து. அதனால் இந்த பதிலை வந்து கொஞ்சம் லேட்டாக எழுதுகிறேன், சமிக்கணும் அப்படின்னு. ஏன்னா நான் அப்படி இதாகிட்டேன். எனக்கு எவ்வளோ பெரிய எழுத்தாளர், நான் வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மிக உயரத்தில் இருக்கக்கூடிய மனிதர் எம்டி வாசுதேவன் நாயர். அவர் வந்து அவ்வளோ பெரிய ரைட்டர். அவர் வந்து அப்படி உடனே பதில் எழுதணுன்ற அளவுக்கு அவர் என்ன ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஆளா? அவரே எவ்வளோ busiest man, busiest writer, busiest film writer also. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்து ஒரு மாதம் என்ன ரெண்டு மாதம் கழிச்சு பதில் எழுதுனா கூட அதுவே பெரிய விஷயம் தான், அதுவே மிகப்பெரிய இதுதான். அவர் வந்து ஒரு ரெண்டு வாரம் கழித்து அந்த பதில் எழுதுனதுக்காக அது எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கங்கன்ற மாதிரி எழுதியிருந்தார் மலையாளத்தில். அது எனக்கு அவருடைய அந்த குணம் இருக்குல்ல, அவருடைய கேரக்டர், அது மாதிரி எனக்கு உயர்ந்த மதிப்பு மரியாதை அப்போ வந்துருச்சு எனக்கு. அதுக்கு பிறகு வந்து அவரை நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு விழாவுக்கு அவர் வந்திருந்தார். அந்த அதுக்கு முன்னாடி வந்து கடிதங்கள் தான் நான் எழுதி அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு புத்தகங்கள் வந்திருக்கு, புத்தகம் நான் டிரான்ஸ்லேட் பண்ண புக்கு அவருக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அவர் எனக்கு கடிதம் எழுதியிருக்காரு, நான் பதில் எழுதியிருக்கேன் அப்படின்ற விஷயங்கள் தானே. நான் எழுதின கடிதத்துக்கு அவர் பதில் எழுதியிருக்காரு அப்படின்னு இந்த இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்திருக்கு. அப்படி வரும்போது என்னென்னா பின்னாடி நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு வரும்போது என்னை முதல் முறையாக புத்தகங்களில் என்னுடைய பேரை பார்த்துருக்காரு. ஆனால் நேரடியாக பார்க்குறது அப்போ தான் ஃபஸ்ட் டைம். அப்படி வரும்போது நான் என் பேர் போட்ட அந்த விசிட்டிங் கார்டை வந்து அடையாள அட்டை, அதை எம்டி வாசுதேவன் கையில் அப்படியே கொடுத்தேன். எம்டி வாசுதேவன் பொதுவாக உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவர் பேசவே மாட்டார். அவர் ரொம்ப சைலண்ட் மேன், அதிகமாக பேசி நீங்கள் பார்க்கவே முடியாது. அவர் எழுதத்தான் செய்வாரே தவிர பேசுகிறது கிடையாது. அப்படி அமைதியாகவே இருப்பார். அவருடைய கேரக்டர் அது. அப்படி வந்து நான் விசிட்டிங் கார்டை கொடுத்தேன். அப்படியே என் பேரை வாசிச்சார். பேரை வாசிச்சுட்டு அப்படியே என்னை பார்த்தாரு. பார்த்து அப்படியே அந்த கண்ணு புருவம் இருக்குல்ல, அதை ஆட்டி அப்படின்னாரு சிரிச்சுக்கிட்டே, தெரியும் உங்களை அப்படின்னு. காரணம் தெரியும்னா என்ன அர்த்தம், அவர் புக்கை நான் ஏற்கனவே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன், அந்த புத்தகங்களை அவருக்கு அனுப்பப்பட்டிருக்கு, அந்த புத்தகத்தில் என் பேரெல்லாம் பார்த்துருக்காருல்ல அப்படின்னு அந்த பேரை பார்த்தோன்னா தெரியும் அப்படின்னு அப்படின்னு தலையாட்டினார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு தனிப்பட்ட முறையில். எம்டி வாசுதேவனாரை அந்த சந்தித்த தருணம்னு இருக்குல்ல, அது வந்து மிச்சமாக இன்றைக்கி எம்டி வாசுதேவனார் இல்லை, நம்மிடமிருந்து பிரியா விடைபெற்று சென்று விட்டார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து அவருடைய நூல்களை படித்தது, அவர் திரைக்கதை வசனம் எழுதிய திரைப்படங்களை பார்த்தது, அவர் எழுதிய சிறுகதைகளையும் புதினங்களையும் மொழிபெயர்த்தது, அவர் எழுதிய திரைக்கதை வசனங்களை நான் மொழிபெயர்த்து அவை அனைத்தும் புத்தகங்களாக பிரசுரமாகி வெளியே வந்திருப்பது, அதற்கு பிறகு நான் கடிதம் எழுத அவர் எனக்கு பதில் கடிதம் எழுதியது, அதற்கு பின்னால் பல ஆண்டுகளுக்கு பிறகு அவரை நேரடியாக சந்தித்தது, பேசியது, அவரை அப்படியே அந்த நான் அன்புடனும் பாசத்துடனும் அவருடைய முகத்தை நான் பார்த்தது. அவர் அப்படியே புருவங்களை உயர்த்தி, உங்களை எனக்கு தெரியும், உங்களுடைய பெயரை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே என்னை பார்த்தது அப்படின்றது அந்த கா அந்த காட்சிகள் இருக்குல்ல, என் மனசுக்குள்ள அப்படி ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் எம்டி வாசுதேவன் நாயர் என்ற இலக்கிய உலகத்தின் துருவ நட்சத்திரம் நம்மிடமிருந்து விடைபெற்று பிரிந்து சென்றிருக்கக்கூடிய இந்த சூழலில் எம்டி வாசுதேவநாயரை பற்றி, அவருடைய நூல்களை நான் மொழிபெயர்த்த அனுபவங்களை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.